வணக்கம். சமீபத்தில் அமெரிக்க ஊடகங்களில் வெளியான ஒரு அறிக்கை ஒரு பெரிய விஷயத்தை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்துள்ளது. அந்த அறிக்கையின்படி இந்தியா பாகிஸ்தான் இடையே operation sindoor நடந்த காலகட்டத்தில் சீனா தீவிரமாக தலையிட்டு பெரும் பொய் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளது என்று கூறுகிறது. ரஃபேல் போர் விமானங்கள் தகர்ந்து வீழ்ந்ததாக AI மூலம் படங்களை உருவாக்கி பரப்பியுள்ளது சீனா. அதேபோல் போலி கட்டுரைகள் மற்றும் செய்திகளை வெளியிட்டு இந்தியாவிற்கு சேதங்கள் ஏற்பட்டதாகவும் சீன ஆயுதங்களுக்கு முன்பு ரஃபேல் விமானங்கள் தோல்வியடைந்ததாகவும் வெட்கமில்லாத வேடிக்கை பிரச்சாரத்தை நடத்தியுள்ளது. அந்த சந்தர்ப்பத்தை தமது ஆயுத வணிகத்திற்காகவும் தமது ஆயுதங்கள் சிறந்தவை என்று காட்டுவதற்கும் ரஃபேல் போர் விமானங்கள் மிகவும் மோசமானவை என்று சித்தரிப்பதற்கும் சீனா பயன்படுத்திக் கொண்டது என்று அந்த அறிக்கை தெரிவிக்கிறது. பல தேசிய மற்றும் சர்வதேச ஊடகங்களும் இதை வெளியிட்டுள்ளன. அந்த அறிக்கையின் விவரங்களுக்குள் முழுமையாக செல்வதை விட வேறு சில விஷயங்களை சொல்வது மிக முக்கியம் என்று தோன்றுகிறது. அதாவது operation sindoor நடந்தபோது இந்த பொய் பிரச்சாரம் சீன ஊடகங்களிலோ அல்லது சீனாவின் செல்வாக்குக்கு உட்பட்ட ஊடகங்களிலோ மட்டுமல்ல, இடதுசாரி ஊடகங்கள், இஸ்லாமிய நாடுகளின் கட்டுப்பாட்டில் உள்ள ஊடகங்களான அல் ஜசீரா போன்றவை மற்றும் குறிப்பாக அமெரிக்க ஊடகங்களான Washington Post, New York Times, Reuters போன்ற அமெரிக்க, பிரிட்டிஷ் அல்லது ஐரோப்பிய ஊடகங்களிலும் கூட அதி தீவிரமாக அந்த பொய் பிரச்சாரம் நடந்துள்ளது. அதற்கு சீனா மட்டுமே பொறுப்பு என்று சொல்லி அமெரிக்காவால் இப்போது நல்ல பிள்ளையாக நடிக்க முடியாது. பாகிஸ்தானுக்கும் அதில் மிக முக்கியமான ஒரு மிகப்பெரிய பங்கு இருந்தது. ஆனால் அமெரிக்காவின் தற்போதைய கொள்கையின் அடிப்படையில் அமெரிக்காவின் அதிகாரப்பூர்வ அறிக்கைகளில் சீனாவை மட்டுமே குறை சொல்ல முடியும், பாகிஸ்தானை பற்றி எதுவும் சொல்ல முடியாது. ஏனென்றால் பாகிஸ்தான் இப்போது ட்ரம்பின் மிக நெருங்கிய நண்பனாக இருப்பதால் அவர்கள் ஒன்றும் சொல்ல மாட்டார்கள். அதே நேரம் சீனாவும் பாகிஸ்தானும் சேர்ந்துதான் சமூக ஊடகங்கள் மற்றும் நிருபர்களை கையகப்படுத்தியும் அந்த பொய் பிரச்சாரத்தை நடத்தின என்பதை உலகம் கண்டது. இந்திய தரப்பில் எந்த ஒரு குறிப்பிடத்தக்க சேதமும் ஏற்படவில்லை என்பது மட்டுமல்ல, operation sindoor பாகிஸ்தானின் ராணுவ சக்தியின் முதுகெலும்பை முறித்தது என்பது தெளிவாக தெரியும். அதனால் தான் பாகிஸ்தான் திடீரென்று அமெரிக்காவின் கால்களில் விழுந்து ட்ரம்பிடம் மன்றாடியது, சண்டை நிறுத்தம் கோரி இந்தியாவை கெஞ்சுங்கள் என்று. இப்போது பாகிஸ்தான் அமெரிக்காவுடன் எவ்வளவு நல்ல உறவை பேணுகிறது என்பதை உலகமே அருவருப்பாக பார்க்கிறது. ஏனென்றால் இந்தியாவுடன் இனி ஏதேனும் போர் ஏற்பட்டால் தங்களுக்கு உதவி செய்ய அமெரிக்காவினால் மட்டுமே முடியும் என்று புரிந்து கொண்டுள்ளது பாகிஸ்தான். சீன ஆயுதங்கள் எல்லாம் இந்தியாவின் முன்னால் தோல்வியடைந்துள்ள சூழ்நிலையில் அமெரிக்க ஆயுதங்களால் மட்டுமே தங்களை குறைந்தபட்சம் காப்பாற்ற முடியும் என்று தற்போதைய பாகிஸ்தான் இராணுவத்திற்கும் அரசாங்கத்திற்கும் புரிந்திருக்கிறது. அதனால் ட்ரம்ப் எதை கேட்டாலும் அனைத்தையும் ஒன்றன் பின் ஒன்றாக செய்து கொடுக்கிறார்கள் பக்கிகள். அது ஈரானை காட்டிக் கொடுப்பதாக இருந்தாலும் ஆப்கானிஸ்தானை வஞ்சிப்பதாக இருந்தாலும் எந்த விஷயத்திலும் பாகிஸ்தான் அமெரிக்காவுடன் நிற்கிறது. ஏனென்றால் இப்போது அவர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்ளத்தான் அமெரிக்கர்களின் காலை பிடிக்கிறார்கள். இனி ஒரு ஆபரேஷன் சிந்தூரை தாங்கும் திறன் தங்களிடம் இல்லை என்று வீரவாதம் பேசும் பாகிஸ்தான் ராணுவ தளபதிகளுக்கும் பாகிஸ்தான் பிரதமருக்கும் நன்றாகவே தெரியும். அதனால்தான் அவர்கள் அமெரிக்காவிடம் ஓடிப்போய் திடீரென்று ஒரு நட்புறவை உருவாக்கியுள்ளார்கள். அதனால்தான் அமெரிக்காவின் தற்போதைய ஜனாதிபதி ட்ரம்பின் குடும்பத்தினருக்கு வணிகம் செய்வதற்கான வசதிகளை பாகிஸ்தானில் செய்து கொடுத்திருக்கிறார்கள். அதனால்தான் ட்ரம்பின் மகனின் நிறுவனத்தில் நூற்றுக்கணக்கான கோடி டாலர்களை முதலீடு செய்து அவர்களை ஆதரிக்கிறார்கள். இவை அனைத்தும் உலகமறிந்த விஷயங்களாகவே உள்ளன. ஆனால் ஆபரேஷன் சிந்தூரின் போது அமெரிக்க ஊடகங்கள், சீன ஊடகங்கள், இஸ்லாமிய பாகிஸ்தான் ஆதரவு ஊடகங்கள் எல்லாம் சேர்ந்து பாகிஸ்தான் ஏதோ செய்தது போலவும் இந்தியாவுக்கு பெரும் தாக்கம் ஏற்பட்டது போலவும் பொய் மூட்டைகளை அவிழ்த்து விட்டார்கள். இப்போது அதே அமெரிக்காவில் இருந்துதான் புதிய அறிக்கைகள் வெளியாகின்றன. அதாவது operation sindoor சமயத்தில் சீனா உட்பட அனைத்து வெட்கமறியா நாடுகளும் ஊடகங்களும் பொய் பிரச்சாரம் செய்தன என்று அந்த அறிக்கைகள் சொல்கின்றன. ஆனால் அப்போதும் சீனாவின் பெயர் மட்டுமே எடுத்துச் சொல்லப்படுகிறது. பாகிஸ்தானை நோகடிக்காமல் இருப்பதற்கு அமெரிக்கர்கள் சிறப்பு கவனம் செலுத்துகிறார்கள். அவ்வாறு சீனாவின் பெயரை மட்டும் குறிப்பிட்டாலும் நடந்தது பொய் பிரச்சாரம்தான் என்று இப்போது அவர்களே ஒப்புக்கொள்கிறார்கள். அதாவது operation sindoor முழுமையாக இந்தியாவின் வெற்றியாக இருந்தது. ஒரு சிறிய சதவிகிதம் கூட பாகிஸ்தானால் நேட்டம் என்று கோர முடியாத வகையில் இந்தியா அடித்து நொறுக்கியது என்பதை அமெரிக்காவே உண்மையில் ஒப்புக்கொள்கிறது. ஆனால் அமெரிக்கா மட்டுமென்ன இந்த விஷயத்தில் நல்ல பிள்ளையாக இருந்ததா? இல்லை. ரஃபேல் போர் விமானம் அவ்வளவு சிறந்த விமானம் அல்ல என்று ஒரு பெயரை உலகின் முன்னால் பரப்ப வேண்டியது அமெரிக்காவின் தேவையுமாகும். ஏனென்றால் பிரான்சின் இந்த ரஃபேல் விமானத்தை இந்தியா வாங்கிய பிறகு பல நாடுகள் வாங்குவதற்கு ஆர்வம் காட்டிய நிலையில்தான் operation sindoor நடைபெற்றது. அதனால் சீனாவுடன் நின்று கொண்டு அமெரிக்க ஊடகங்களும் பிரான்ஸ் தயாரித்த ரஃபேல் போர் விமானங்கள் மிகப்பெரிய தோல்வியாக இருந்ததென்று நிறுவ திட்டமிட்டு முயற்சியில் ஈடுபட்டன. 3 விமானங்கள் தகர்ந்தன, 4 விமானங்கள் தகர்ந்தன என்று சொல்லி அடித்து விட்டார்கள் அவர்கள் விருப்பம் போல். ஆனால் உண்மையில் அதுபோல் எதுவும் நடக்கவில்லை. இப்போது அவர்கள் குற்றத்தை ஒப்புக்கொண்டாலும் ரஃபேல் விமானங்களின் தரம் அல்லது அந்த விமானங்களின் செயல்திறன் குறித்த விஷயத்தில் களங்கம் ஏற்படுத்த முயன்றவர்களின் கூட்டத்தில் அமெரிக்காவும் அன்று இருந்தது. அல்லது அமெரிக்காவும் அந்த நேரத்தில் அமைதியாக அவர்களுக்கு ஆதரவு வழங்கியது என்பதுதான் யதார்த்தமாகும். அமெரிக்க போர் விமானங்களான F-35 மற்றும் F-16 வணிகத்தை ரஃபேல் போர் விமானங்கள் பாதிக்கும் என்று புரிந்து கொண்டுதான் அமெரிக்காவும் அந்த விஷயத்தில் பாகிஸ்தான் அல்லது சீன சார்பு நிலைப்பாட்டை அப்போது எடுத்திருந்தது. மேலும் F-35 உட்பட போர் விமானங்களை வாங்குவதற்காக இந்தியாவின் மீது அழுத்தம் கொடுக்க அந்த சந்தர்ப்பத்தை அமெரிக்கா பயன்படுத்தியது. சுருக்கமாக சொன்னால் அமெரிக்காவானாலும் பாகிஸ்தானானாலும் சீனாவானாலும் சரிதான், அனைத்து நாடுகளும் இந்தியாவை பொறுத்தவரை ஒரே தொழுவத்தில் கட்டப்பட வேண்டியவர்கள்தான். ஏனென்றால் அனைத்து நாடுகளும் சுயநலத்தில் இயங்கும் நாடுகளும் நம்பத்தகாதவையுமாகும். இந்தியாவுக்கு சீனா, பாகிஸ்தான், அமெரிக்கா ஆகியோரிடம் எந்த ஒரு தனிப்பட்ட மாற்றமும் செய்ய வேண்டியதும் இல்லை. எனவே எங்கே நமக்கு நன்மை உள்ளதோ அங்கே நாம் அதை கண்டறிந்து நாட்டிற்கு நல்லது விளையக்கூடிய விஷயங்களுடன் முன்னேற வேண்டும். இந்த நாடுகளை ஒருபோதும் நம்பக்கூடாது என்பதுதான் உண்மை நிலவரமாகும். ஜெய்ஹிந்த்.